சொரியா, சிரங்கா, கரப்பானா, படர்தாமரியா, மீன் செதில் போல் வந்து இரவில் வந்து படுக்கையில் கொட்டுதுங்களா? கவலையாக விடுங்க. ஒரு அற்புதமான ஒரு தைலம் இருக்குதுங்க. அந்த தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா 10லேருந்து 15 நாள் நல்லா மாற்றம் தெரியுதுன்னு நீங்களே வந்து கண்கூட பார்க்கலாம். அது எப்படி செய்து என்னன்னு வாங்க பார்க்கலாம். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். தோல் சார்ந்த பிரச்சனைகள், படர்தாமரை, அதே போல் வந்து அரிப்பு, சொறி, சிரங்கு, பலவிதமான கண்ணால் பார்க்க முடியாத அந்த அளவுக்கு இந்த சர்மத்தில் ஏற்படுகிற நோய்களை பார்க்கும்போது நேரில் நமக்கு ஃபோன் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஃபோட்டோங்களை அனுப்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தான் அவங்க இருக்கிறாங்களோ அந்த ஒரு எண்ணம் நமக்கு தோணுங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு சர்மத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நோய் இருக்குதுங்க. இந்த நோய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து உடல் சோர்வை தர்ற நோய்கள் இருக்குது. அதே போல் படுக்கையாக படுக்க வைக்கிற நோய்கள் இருக்குது. அதே போல் அவங்களுக்கு ஆடைகளை அணிய முடியாத ஒரு சர்ம ரோகங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட அனைத்து விதமான சர்ம நோய்களுக்கும், தோல் சார்ந்த அனைத்து நோய்களுக்கும் இன்றைக்கி அற்புதமாக ஒரு தைலத்தை வந்து எப்படி நம்ம காய்ச்சறோம் வாங்க அதை பார்க்கலாம். ஆனால் முதலாவது என்ன பண்ணனாக்கா, நீங்கள் வந்து ஒரு 2 லிட்டரு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதே போல் இந்த வெப்பாலை என்று சொல்லுகிற இது வெப்பாலை இலைங்க, இது வந்து ஒரு 600 கிராம் அளவு எடுத்துட்டுங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோன்னாக்கா வில்வ இலை. அந்த வில்வ இலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 600 கிராம் எடுத்துக்கலாங்க. அதே போல் வந்து நம்ம வந்து சந்தன இலை, அந்த சந்தன இலை வந்து ஒரு 600 கிராம் எடுத்துக்கோங்க. அதே போல் இதை ஒரு 100 கிராம் கார்போக அரிசி எடுத்துக்கணுங்க. இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து பார்க்கும்போது இந்த 2 லிட்டரு ஒரு அகல பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதில் இந்த முதலாவதாக இந்த வெப்பாலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வெப்பாலை அதில் ஒரு சிறு சிறிதாக நெருக்கி அதில் போட்டு கார்போக அரிசி அதில் போட்டுடணுங்க. அதை போட்டு நீங்கள் என்ன பண்ணனாக்கா 15 நாளுங்க சூரிய புடம் போடணும். அப்படி சூரிய புடம்னா என்ன தெரியுங்களா? காலையில் வெயில் வரும்போது எடுத்து வச்சு மாலையில் எடுத்து உள்ளே வச்சுடுங்க. இப்படி 15 நாள் இந்த வெப்பாலை இலை வந்து ஊறின பிறகு அதை என்ன பண்ணனா, ஃபஸ்ட்டு அந்த வெப்பாலை இலையை என்ன பண்ணணும், வெப்பாலை இலையை மாத்திரம் எடுத்துனுங்க, கார்போக அரிசி அதிலே இருக்கணும். அடுத்து என்ன பண்ணனாக்கா நம்ம சந்தன இலையை போடணுங்க. அதே மாதிரி போட்டு அது ஒரு 15 நாள் இதே எண்ணெயில் வந்து 15 நாள் விட்டு சூரிய படம் போட்டு எடுக்கணுங்க.
அடுத்ததாக என்ன பண்ணணும், அதே மாதிரி வில்வ இலையை போடணுங்க. வில்வ இலையை போட்டு அதை நம்ம ஒரு 15 நாள் சூரிய படம் போட்டு எடுத்து வச்சுட்டு எல்லா இலைகளையும் எடுத்து பிரித்து எடுத்துட்டு இந்த எண்ணெயை வந்து வடிகட்டி வச்சு இந்த எண்ணெயை வந்து ஒரு 3 நாள் வந்து சூரிய போட வைக்கிறீங்க. இப்படி வச்சு இப்படி செஞ்சு நீங்கள் போட்டீங்கன்னாக்கா தோல் சார்ந்த அனைத்து பிரச்சனையும் வந்து தீருங்க. எப்பேற்பட்ட தோல் நோய்களாக இருக்கட்டுங்க, அரிப்பாக இருக்கட்டுங்க, சொறியாக இருக்கட்டுங்க, தடிமனாக இருக்கட்டுங்க, எப்படி எந்த இடத்துல இருந்தாலும் கூட சரிங்க, நீங்கள் வந்து போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேல் பூச்சா நீங்கள் பூசும்போது பார்த்தீங்கன்னாக்கா அருமையான ஒரு மாற்றத்தை தருங்க இந்த ஒரு தைலம், சூரிய படம் போட்ட தைலம். அதே போல் ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்காக ஒரு சூர்ணமும் உள்ளே எடுத்துக்கணுங்க. அது என்ன சூர்ணங்களை ரத்தத்தை சுத்தி செய்கிற ஒரு சூர்ணம்னு பார்க்கும்போது சீந்திலுங்க, அதே போல் அமுக்குறாங்க, அதே போல் நிலவாகை என்ற ஒரு சூர்ணங்கள்லாம் போட்டு இது நம்ம வந்து இந்த சூர்ணமாக இந்த ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் இந்த சூர்ணத்தை வந்து இரவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவு வெந்நீரில் குடிச்சிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக எப்பேற்பட்ட சொறியாக இருந்தாலும் சிரங்காக இருந்தாலும் படர்தாமரை இருந்தாலும் இது தீருமா அன்றுங்க. நிறைய நேயர்கள் கேட்குறாங்க. இது வந்து என்ன ஆகுதுனாக்கா இந்த தைலங்கள்லாம் போடும்போது அந்த நல்லா இருக்குதுங்க, தைலம் போட்டு நிற்க வச்சுதோ திரும்பி மறுபடியும் வந்துடுதுங்க, இப்படியே வந்துட்டு இருக்குதுங்க. இந்த தோல் நோய்களுக்கெல்லாம் அனைத்து விதமான தோல் நோய்களுக்கெல்லாம் நான் சொன்ன இந்த மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் பயன்படுத்தி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமாக நல்ல மாற்றத்தை தருங்க. இது வந்து போச்சுனாக்கா மீண்டும் வராது. அப்பேற்பட்ட ஒரு மருத்துவ குணம் படைத்து தான் இந்த 3 இலைகளும் அந்த ஒரு அரிசியும். இது செஞ்சு நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10லேருந்து 15 நாளுங்க நீங்கள் நல்ல மாற்றம் வருவதை நீங்களே அதை வந்து கண்கூடாக பார்க்கலாங்க. அற்புதமாக வேலை செய்துங்க. நன்றி, வணக்கம்.